பட்டத்து இளவரசருக்கு வந்து பயந்து தான் மோடியை பத்தி பேசுறாரு. அவர் வாரிசு அரசியல்ல வந்தவர் தானே. அவர் என்ன மோடி மாதிரி தனிச்சு ஒரு குடும்பத்தில் தனியா உழைச்சி இருக்காரு. அப்பம் போட்ட பிச்சை தாத்தம் போட்ட பிச்சையில வந்து அவர் வந்து இதா இருக்காரு.
ஐம்பது வருஷமா திராவிட கட்சியில தான் இருக்கேன் நான். இன்னும் உறுப்பினர் கார்டு வச்சிருக்கேன். திராவிட கட்சியினுடைய நோக்கமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல பழிய சொல்லி சிறப்பான நலத்திட்ட ஆட்சியை வந்து குறை சொல்ற வேலை தான் அவங்க வேலை. அவங்களால எந்த நாடும் முன்னேற போறதில்லை. அவங்களுடைய குடும்பம் அவங்களுடைய வாரிசுகள் முன்னேறி கொண்டிருக்கும்.
அடுத்து வந்து தெருவுல பைப்புல தண்ணி இல்லாம ஊருக்கு ஊரு தெரு குடம் தூக்கிட்டு போறாங்க, தெரு பைப்புல சண்டை வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஏழை பெண்கள் வந்து வீட்டு முன்னாடியே தண்ணி பிடிக்கணும்னு சொல்லி ஜல் ஜீவன் திட்டத்தை உருவாக்கி பல லட்சம் பேத்துக்கு தண்ணி கொடுக்கிறவர் எங்கள் மோடி.
போட்டின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான். காரணம், பிஜேபி வந்து வலுவாக இருக்குது, தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சு.
ஏஞ்சி கடல்ல தெர்மாகோல் போட்டு மறைச்ச அறிவில்லாத அந்த செல்லூர் ராஜு பத்திலாம் வந்து அண்ணாமலைஜியை பத்தி பேசுறது என்ன தகுதி இருக்கு? இவர் வந்து ஒரு படிச்ச ஐபிஎஸ் அதிகாரி. இவர் நினைச்சு அவருக்கு பயம் வந்துச்சு.
இப்போ விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மாரி கணக்கு பண்ணி மூணு தவணையும் ஆறாயிரம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து குடிநீர் குழாய் இது பண்ணியிருக்காங்க. ஜல்ஜீவன் திட்டம்னு இந்த மாதிரி நிறைய சிஸ்டம் நிறையா இருக்கு.
ஐந்து வருஷம் எம்பி இதை முடிக்க போறாங்க. இவங்களோட தொகுதிக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? இவங்க குடும்பத்துக்கு தானே அதிகமா செஞ்சுக்கிட்டாங்க.
அந்த கனிமொழி அம்மா உயிரோடு இருக்கிற காரணமே மோடி தான். கொரோனாவுக்கு ஊசி கண்டுபிடிச்சி கொடுக்கலன்னா அவங்களே உயிரோடு இருக்க மாட்டாங்க.
ஒரு குற்றவாளியை அமைச்சராக நீடிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அந்த கட்சியில இருக்கிற அனைவருமே குற்றவாளி தானே, அதுக்கு துணை போறவங்களும் குற்றவாளி தானே.
அவரை பேசாதீங்க சார். அவர் வந்து தண்ணிக்கே தெர்மாக்கோல் போட்டு மூடினவர். ஒரு படித்த அறிவாளியை போய் கத்துக்குட்டிங்கிறாரு, ஆட்டுக்குட்டிங்கிறாரு. அவரை கணக்கில் வச்சுக்காதீங்க.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்குன்னு கேட்டான் ஒரு பாரதி. ஆனா அடுப்பூதுற பெண்கள் கண்ணு கெட்டு போகுது, ஆஸ்பத்திரிக்கு போக கூடாதுன்னு சொல்லி ஃப்ரீ சிலிண்டர் கொடுத்தவர் நமது பிரதமர் மோடி.
தமிழகத்துல வெற்றி வாய்ப்புங்கிறது யார் பக்கம் அதிகமா இருக்கும்?
தற்பொழுது பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கும்.
என்ன காரணம் பிஜேபிக்கு வர்றது?
ஏன்னா கடந்த இரண்டு முறையாக தமிழகத்திலிருந்து போன நாற்பது எம்பி, முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்று நாற்பது எம்பியுமே பார்த்தீங்கன்னா வெறும் எம்பியாக மட்டும்தான் இருக்காங்க, யாருமே மினிஸ்டர் ஆக கிடையாது. ஸோ ஜீரோவாக தான் இருந்தாங்க. அதனால மக்கள் என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்னா, இந்த கடைசியும் நம்ம வந்து நமக்கு வர்ற எம்பி வந்து ஜீரோவாக இருக்கக்கூடாது, யாராவது ஒரு மினிஸ்டராக இருக்கணும்னு ஆசைப்பட்டு பிஜேபிக்கு வாக்களிச்சாங்க கண்டிப்பாக மத்தியில் வந்து அமைச்சராவாங்க, நம்ம ஏரியாவுக்கு ஒரு நல்லது நடக்குங்கிறத யோசிச்சு மக்கள் கண்டிப்பாக பாஜகவுக்கு வாக்களிக்க தயாராக இருக்காங்க.
இப்போ உதயநிதி சொல்லியிருக்காங்க, எத்தனை நாள் வந்து தமிழகத்துல வந்து நரேந்திர மோடி வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணாலும் ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியாது.
அவருக்கு பயம் வந்துருச்சுங்க. பட்டத்து இளவரசருக்கு வந்து பயந்து தான் மோடியை பற்றி பேசுறாரு. ஏன் இல்லைன்னா அவர் எதுக்கு, அவர் யார் கத்துக்குட்டி, அவர் என்ன, அவர் வாரிசு அரசியலில் வந்தவர் தானே. அவர் என்ன மோடி மாதிரி தனிச்சு ஒரு குடும்பத்தில் தனியாக உழைச்சி கட்சியில் வந்து இன்னைக்கு வந்து இளைஞரணி தலைவராகவும் விளையாட்டுத்துறை அமைச்சருமா இருக்காரு. அப்பம் போட்ட பிச்சை தாத்தம் போட்ட பிச்சையில வந்து அவர் வந்து இதாக இருக்காரு. அவருக்கு பயம் வந்துச்சுங்க, தோத்துருங்கிற பயம். அதனால மோடிஜியை பற்றி பேசுறாரு.
இப்ப செல்லூர் ராஜு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைஜியை வந்து பாத்தீங்கன்னா கத்துக்குட்டி, அவர் ஒரு அரசியல் கத்துக்குட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஏஞ்சி கடல்ல தெர்மாகோல் போட்டு மறைச்ச அறிவில்லாத அந்த செல்லூர் ராஜு பற்றிலாம் வந்து அண்ணாமலைஜியை பற்றி பேசுறது என்ன தகுதி இருக்கு? இவர் வந்து ஒரு படித்த ஐபிஎஸ் அதிகாரி. இவர் நினைச்சு அவருக்கு பயம் வந்துச்சு, நம்ம ஏடிஎம்கே அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, பிஜேபி வளர்ந்துகிட்டு இருக்கு, எங்க நம்ம அவங்க பின்னாடி போனோம்னாக்கா நம்ம ஏடிஎம்கே கட்சியும் அழிச்சிருவாங்களோ என்கிற பயத்துல அவர் வந்து அண்ணாமலை இவர் பேசுறாரு. இவர் பேசுறதுக்கு அண்ணா அண்ணாமலை பேசுறதுக்கு இவருக்கு என்னங்க தகுதி இருக்கு? முதல்ல ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருக்கான்னு முதல்ல அவர்கிட்ட கேளுங்க.
இப்ப ஆளுநர் இருக்கார்ல, ஆளுநர் ரவி வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடியை வந்து மீண்டும் அமைச்சராகணும்னு சொல்லி திமுக தரப்புல வந்து ஒரு கடிதம் வந்திருக்கு. ஆனா அந்த கடிதத்தை வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அனுப்பியிருக்காங்க. இந்த இவரை வந்து இப்ப அமைச்சர் பொன்முடியை வந்து மீண்டும் அமைச்சராக்கலாமா?
ஏங்க ஒரு குற்றவாளி எப்படிங்க மீண்டும் அமைச்சராக முடியும்?
ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னாக்க நம்ம கரூர்காரரை வந்து அமைச்சராக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு திரும்ப வந்து குற்றவாளின்னு அறிவிச்ச உடனே திரும்ப இப்போ தூக்கிட்டாங்க. ஒரு குற்றவாளியை அமைச்சராக நீடிக்கணும் நீடிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அந்த கட்சியில் இருக்கிற அனைவருமே குற்றவாளி தானே, அதுக்கு துணை போகிறவங்களும் குற்றவாளி தானே. அது எப்படி ஒரு குற்றவாளியை வந்து அமைச்சராக்குறது? அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதாவது தண்டனை வந்து ரத்து செய்யவில்லை, நிறுத்தி தான் வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவர் குற்றவாளி தான். அவரோட அமைச்சர் பதவி எப்படி திரும்ப கொடுக்க முடியும்? அப்போ மக்கள் என்ன முட்டாளா? மக்கள் இதை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? திரும்ப திரும்ப இதே சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தக்க பாடம் புகட்டுவார்கள் தற்பொழுது வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு.
இப்ப கனிமொழி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பிரதமர் மோடி அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மனசாட்சி தொட்டு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அக்கா கனிமொழி அக்கா கிட்டே நானும் கேட்டுக்கிறேங்க, அவங்களும் மனசாட்சி தொட்டு அவங்களையும் பேச சொல்லுங்க. நான் சொல்றேன் ஒரு சில எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இதெல்லாம் சொல்றேன். இன்னைக்கு மக்கள் வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதுக்குன்னு கேட்டான் ஒரு பாரதி. ஆனா அடுப்பூதுற பெண்கள் கண்ணு கெட்டு போகுது, ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஃப்ரீ சிலிண்டர் கொடுத்தவர் நமது பிரதமர் மோடி. அடுத்து வந்து தெருவில் பைப்புல தண்ணி இல்லாம ஊருக்கு ஊர் தெரு குடம் தூக்கிட்டு போறாங்க, தெரு பைப்புல சண்டை வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஏழை பெண்கள் வந்து வீட்டு முன்னாடியே தண்ணி பிடிக்கணும்னு சொல்லி த ஜல் ஜீவன் திட்டத்தை உருவாக்கி பல லட்சம் பேத்துக்கு தண்ணி கொடுக்குறவர் எங்கள் மோடி, நமது பாரத பிரதமர் மோடி. அதே மாதிரி ஒரு காலத்துல வந்து வங்கி கடன் வந்து வங்கியில வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கணும்னா பணக்காரன் தான் வச்சிருக்கலாம், இல்லை கட்சிக்காரன் வச்சிருக்கலாம். காங்கிரஸ் ஆண்ட காலத்துல, இல்லை திமுக காரன் அரசியல்வாதி தான் வச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா சாதாரண ஒரு குடும்பத்துல இருக்க அனைவருக்கும் இன்னைக்கு வந்து வங்கி அக்கௌண்ட் இருக்குன்னா அதுக்கு முதல் காரணம் மோடி. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ரெண்டாயிரம் ரூபா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா பணம் நேரடியாக அக்கௌண்ட்ல வந்து போடுறது மோடி. என்ன இவ்வளவு செஞ்சிருக்காருங்க ஃபார் எக்ஸாம்பிள். இதை விட இன்னும் இன்னும் இது போல் நிறையாக உள்ளது. இன்னும் செய்யல செய்யலைனாக்கா இவங்க இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவாங்க. இவங்க ஐந்து வருஷம் எம்பி இதை முடிக்க போறாங்க, இவங்களோட தொகுதிக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இவங்க குடும்பத்துக்கு தானே அதிகமாக செஞ்சுக்கிட்டாங்க. அதனால அக்கா கனிமொழிலாம் தயவு செய்து அவர் பேசுறதுக்கு நூத்துல ஒரு பங்கு கூட அவங்களுக்குலாம் தகுதி கிடையாது. அப்பா அப்பா வாரிசு வாரிசுல வந்த இவங்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு? நமது சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்ன, நாற்பத்தஞ்சு நாட்கள் இடைவெளி முடிந்து எதற்கு ஓட்டு எண்ண வேண்டும், எங்களுக்கு சந்தேகம் வந்துள்ளது, சங்க பரிவாருக்கு கட்டுப்பட்டதா அரசாங்கம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நானும் திருப்பி கேட்குறேன், அண்ணன் தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக ஏழு கட்டங்களாக தேர்தல் வந்து நடத்தி நம்ம முடிக்க போகிறோம். அந்த நாற்பத்தஞ்சு நாள் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் மூணாவது நாள் நாலாவது நாள் தான் என்ன போகிறாங்க. தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற ரிசல்ட் உடனே விட்டுணும்னு ஆசைப்படுறீங்களாண்ணே, இல்லை இந்தியா ஃபுல்லாக நடக்கிற தேர்தல் நடத்தி முடிச்சுட்டு ரிசல்ட் ஒன்று ஆசைப்படுறீங்களாண்ணே? கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்கண்ணே. உங்களை மாதிரியுமே எல்லா அரசியல்வாதியும் இருக்க மாட்டாங்கண்ணே, எல்லாம் நேர்மையாக தான் இருப்பாங்க.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில யார் வெற்றி பெறுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்?
தற்போது இருக்கிற நரேந்திர மோடி பிஜேபி ஆட்சி தொடரும். அதாவது மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன், தெரியாத சில விஷயங்களை சொல்கிறேன். தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மாரி கணக்கு பண்ணி மூணு தவணையும் ஆறாயிரம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து குடிநீர் குழாய் இது பண்ணியிருக்காங்க. ஜல்ஜீவன் திட்டம்னு இந்த மாதிரி நிறையா சிஸ்டம் நிறையா இருக்குது. இதே இல்லாமல் என்ன கிராம பகுதியில் தெரியாத சிஸ்டங்கள் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நூற்றுக்கணக்கான சிஸ்டத்தில் வந்து நம்ம மானியத்தில் லோன் நிறைய பேர் வாங்கலாம், தொழில் செய்கிறதுலேருந்து இதில் விவசாயத்துலேருந்து அத்தனையுமே. இது கிராமத்தில் எனக்கு தெரியாமல் இருக்குது. அதை கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை வந்து அந்த கட்சியினுடைய பொறுப்பாளருக்கு உண்டு. அப்படி சேர்த்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இப்ப மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்தா இதை விட இன்னும் சிறப்பா செய்வாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
இல்லை, அந்த நம்பிக்கை இருந்தால்தான் அதை சொல்கிறேன் நான்.
சரி. ஆனா நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க. ஆனா இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு விஷயம் கூட செய்யல அப்படின்னு சொல்றாங்களே.
இது சார், இதுக்கு காரணம் சொல்ல போனால் கிட்டத்தட்ட எனக்கு வயசு ஐம்பத்தி மூணாவது, ஐம்பது வருஷமாக திராவிட கட்சியில் தான் இருக்கேன் நான். இன்னமும் உறுப்பினர் கார்டு வச்சுருக்கேன். திராவிட கட்சியினுடைய நோக்கமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே பழிய சொல்லி சிறப்பான நலத்திட்ட ஆட்சியை வந்து குறை சொல்கிற வேலை தான் அவங்க வேலை. கூட்டு கொள்ளை அடிக்கிற சதி வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களால எந்த நாடும் முன்னேற போகிறதில்ல. அவங்களுடைய குடும்பம் அவங்களுடைய வாரிசுகள் முன்னேறி கொண்டு இருக்கும்.
இப்ப தமிழகத்துல போட்டிங்கிறது பிஜேபிக்கு டிஎம்கேவா இருக்குமா, இல்ல பிஜேபி ஏடிஎம்கேவா இருக்குமா?
இல்லை, அது வந்து சரியான முறையில் கணிக்க தெரில. பட் ஆனால் வந்து இப்போ தற்போது எப்படி இருந்தாலும் வருங்காலத்தில் வந்து திராவிட கட்சிகள் இல்லாமல் போய்விடும். Okay sir, thank you.
Sir, Thirumavalavan வச்சிருக்க குற்றச்சாட்டு வந்து அவரு லாபத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கிற குற்றச்சாட்டு. அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பிரதமர் வரும்போது சொன்னாங்கல்ல, எங்களால் கோவையில் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு. அந்த மாதிரி விஷயம் இல்லை இது. இது நாடு பூரா தேசபக்தன் வந்து பாதுகாப்பு கொடுத்து நடக்கிற ஒரு எலெக்ஷனு. அந்த பாதுகாப்புக்காக தான் நாளை வந்து நீட்டிச்சிருக்காங்க. இவங்க வந்து அரசியல் நோக்கத்துக்காக இவங்க குறை சொல்லிட்டு இருக்காங்க. இது இவங்க தான் சுயநலமாக செயல்படுறாங்க.
இப்போ தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியும் டிஎம்கேவும் போட்டியா, இல்ல பிஜேபி ஏடிஎம்கேவுக்கு போட்டியா? தமிழகத்துல எப்படி நம்ம பார்க்கலாம்?
பிஜேபி டிஎம்கே தான் சார் போட்டி. ஏடிஎம்கே வந்து நம்ம சைடில் வச்சுக்கலாம் இப்போதைக்கு. போட்டின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான்.
என்ன காரணம்?
காரணம், நான் பிஜேபி வந்து வலுவாக இருக்குது தமிழ்நாட்டில், வளர்ந்துருச்சு, அதனால சொல்கிறேன்.
ஆனா வந்து திமுகவுல இருக்கக்கூடிய கனிமொழி சொல்லியிருக்காங்க, பிஜேபி வந்து பிஜேபி அரசு வந்து தமிழகத்துக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சார், இதெல்லாம் ஒரு கேள்வியா சார்? எவ்வளோ நன்மை செஞ்சுருக்காங்க. அந்த கனிமொழி அம்மா உயிரோடு இருக்கிற காரணமே மோடி தான். கொரோனாவுக்கு ஊசி கண்டுபிடிச்சி கொடுக்கலன்னா அவங்களே உயிரோடு இருக்க மாட்டாங்க. அவங்க பேசுறதெல்லாம் எடுத்துக்காதீங்க.
அண்ணாமலை வந்து அரசியலுக்கு ஒரு கத்துக்குட்டி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்லூர் ராஜு.
செல்லூர் ராஜு அவரை பேசாதீங்க சார். அவர் வந்து தண்ணிக்கே தெர்மாகோல் போட்டு மூடினவர். ஒரு படித்த அறிவாளியை போய் கற்றுக்குட்டிங்கிறாரு, ஆட்டுக்குட்டிங்கிறாரு. அவரை கணக்கில் வச்சுக்காதீங்க.
என்ன காரணம் திடீர்னு வந்து அவங்க அண்ணாமலையை வந்து ஒரு டார்கெட் பண்ணி அவங்க பேசுறதுக்கான காரணம்?
அவங்களுக்கு வந்து சில பொறாமைகள் இருக்குது. பிஜேபி வளருதுங்கிற ஒரு கெட்ட எண்ணங்கள் அவங்க கூட இருந்து அவங்களுக்கு பின்னாடியே இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
பொன்முடியை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அமைச்சராக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆளுநர் ரவிக்கு வந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க. அது ஆளுநர் ரவி வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து சரியானதா இருக்குமா?
சரியாக சொல்கிறேன் சார். இது என்ன, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இவங்க போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கே திரும்ப மந்திரி பதவி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் இவங்க. அவர் கவர்னர் வந்து திரும்ப அனுப்பியிருக்காருன்னா அவர் ஒரு குற்றம் செஞ்சிருக்காரு, அதுக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. தண்டனையை வந்து நிறுத்தி தான் வச்சுருக்காங்க, அதை வந்து நீக்கிடல. அதனால வந்து பதவி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார் கவர்னர். அவர் படித்தவர், அவருக்கு தெரியும் அதெல்லாம்.
மோடி வருவார்.
என்ன காரணம் மோடி வருவாங்கங்கிறீங்க?
அவர் எல்லாத்துக்கும் லோனு தராரு, சிலிண்டரு தராரு, உதவி செய்கிறாரு, பணம் போடுறாரு. அதனால அவர் வருவார்.
இப்போ நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, ஆனா அவர் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
செஞ்சு நாங்களாம் வாங்கியிருக்கோம், நிறையா பேத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கோமே.
ம், ம்.
ஆ
அதனால வந்து அவர் வந்தா நல்லா இருக்குங்கிறீங்களா?
ஆ நல்லாயிருக்கும்.
இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் எப்படி இருந்தது? காங்கிரஸ்
காங்கிரஸ்லாம் இங்கே அவ்வளோவா தெரியவே தெரியாதுங்க.
அவங்க அந்த அவங்க வந்து ஏதாவது செஞ்சிருக்காங்களா?
ஆ செஞ்சதா அது எனக்கு தெரியல.
இப்போ மோடி ஆட்சியில இருந்தப்ப எல்லாமே செய்யறாங்க.
ஆ எல்லாம் செய்கிறாங்க.
பிஜேபிக்கு பிஜேபி பிஜேபி அவங்க அடிமட்ட தொண்டர்கள்லாம் நிறைய செய்கிறாங்க.
யாருக்கு? பிஜேபி. என்ன காரணம்?
இந்த ரெண்டாயிரரூவா மாதம் மாதம் போ மூணு மாதத்துக்கு ஒரு தரம் போடுறாங்க. நல்லா சலுகையெல்லாம் நல்லா செய்கிறாங்க.
ஆனா
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பண்ணலாம் நல்லா செய்கிறாங்க.
ஆனா நீங்க சொல்றீங்க அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நிறைய திட்டங்கள் வருதுன்னு.
ஆமாம்,
ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா அவங்க ஒண்ணுமே செய்யலன்னு சொல்றாங்களே.
அவங்க எதிர்கட்சிங்க, அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
எதிர்கட்சினா அப்படிதான் பேசுவாங்க.
அவங்க
இப்ப அங்க தமிழக அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது நன்மை வந்திருக்கா?
தமிழ்நாடு தொடர்ந்து ஒன்றும் வரலைங்க.
ஒண்ணுமே வரல.
இல்லை, பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தான் வந்தது.
அவங்க சொன்ன கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்களா?
இல்லை, எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றும் தெரியல.
பிஜேபி தான் வரும்.
பிஜேபி. என்ன காரணம் பிஜேபி வரதுக்கு?
ம் பிஜேபி எல்லாம் நல்லது செஞ்சுருக்காங்க. கனமா திட்டங்கள் சொல்லிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. நான் இந்த விவசாயிக்கு கனமா நிதி உதவி பண்ணிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டாயிரரூவா பணம் ஆறு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு அதை போடுறது அப்புறம் பாருங்க, கரெக்டாக அவங்க தலைமைக்கு போனதும் எல்லாமே நல்லா தான் இருக்குது தமிழ்நாடு.
ஆனா நீங்க சொல்றீங்க ஒரு சாதாரண ஒரு மனிதரா எல்லாம் எனக்கு கிடைக்குதுங்கிறீங்க. ஆனா தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா அவங்க ஒண்ணுமே செய்யல, மக்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ம் மக்களை ஏமாத்தல, அவங்களுக்கு திருடுறதுக்கு வழி கிடைக்கல. அவர் நேராக பண்ணுறதுனால இவங்களுக்கு திருடுறதுக்கு வழி கிடைக்கல.
இப்ப அவங்க சொன்ன கோரிக்கைகள் தான் நிறைவேற்றிருக்காங்களா? ஏதாவது செயல் திட்டம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
இல்லை, அவங்க திட்டத்துலேருந்து எதுவுமே கிடைக்க கிடையாது. ம் அவங்க கிட்டத்தட்ட இருக்கிறதுலே ரொம்ப அடிமட்ட லெவலில் இருக்கேன் நான். எனக்கு இந்த ஆயிரம் ரூபா பணம் கூட கிடைக்க கிடையாது. எதையுமே அவங்களுக்கு கிடைக்கல.
பிஜேபிக்கு.
என்ன காரணம்?
மக்களுக்கு வேணுங்கிறத செய்கிறாங்க.
சரிங்க. ஆனா நீங்க சொல்றீங்க செய்யறாங்கன்னா, ஆனா வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அவங்க செய்யற திட்டங்கள்லாம் சரியில்லை, மக்களை வந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்றாங்க.
அதான்.
அதெல்லாம் உண்மைதானே?
அப்படிலாம் கிடையாது.
சரி.
ம்.
இப்ப நீங்க வந்து பிஜேபி மூலியமா எவ்வளவு பயனடைஞ்சிருக்கீங்க?
நான் நிறையாவே பயனடைஞ்சிருக்கேன்.